உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது வேலம்மாள் நெக்சஸ்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் முந்தைய சட்டமன்ற தேர்தல்கள் போல கிடையாது. இது முழுக்க முழுக்க வித்தியாசமாக இருக்குது. புதிய போட்டிகளும் நிறைய உருவாகி இருக்கு அப்படிங்கிறாங்க. அதற்கேற்பவே தன்னுடைய வியூகங்களை, அதாவது ஆட்டத்தை டோட்டலாக களைச்சி போட்டு முதல்ல இருந்தும் புதிதாகவும் தொடங்குறாங்க. மிக முக்கியமாக மு க ஸ்டாலின், எடப்பாடி ரெண்டு பேருமே தங்களுடைய வியூகங்களை அடிக்கடி மாற்றிய வண்ணம் இருக்காங்க. லேட்டஸ்டாக சில சீக்ரெட் நகர்வுகளையும் தீவிரப்படுத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை டார்கெட் செய்து புதிய வரவாகவும் களத்துக்கு வந்திருக்காரு நடிகர் விஜய். அவருடைய நிலைப்பாடு என்ன? ஏன்னா நிறைய அரசியல் கட்சிகள் கூட்டணிக்காக பேசிட்டு இருக்காங்க. கூட்டணியை தனித்தா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஒட்டிய இந்த மூன்று பேருடைய அந்த நகர்வுகள் தான், சீக்ரெட் மூவ் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். எடப்பாடி, சீமான், Annamalai கூட்டணி தூண்டில் என்ன செய்ய போகிறார் விஜய்? சரித்திரத்தில் புதிய விசையாகவும் புதிய திசையாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாள்ங்க இது. இயற்கையும் இறைவனும் நமக்கு அமைத்து கொடுத்த நாள் தான் இந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அறிக்கை வெளியானது இல்லையா? கரெக்டு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நடிகர் திரு விஜய் தன்னுடைய கட்சியுடைய புதிய கொடியையும் அறிமுகம் செய்தார் இல்லையா? அந்த விழாவிலேயே தமிழன் கொடி பறக்குது, தலைவன் யுகம் பிறக்குது அப்படின்னு பாடலும் வெளியிட்டாங்க. நல்ல வரவேற்பு அவங்களுடைய நிர்வாகிகள்கிட்ட, அவங்களுடைய ரசிகர்கள், கட்சி தொண்டர்கள் எல்லோருமே வந்துட்டு அந்த பாட்டை ஒரு பக்கம் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த கொடி அறிமுக விழாவுக்கு பிறகு அவங்களுடைய அரசியல் நகர்வுகளும் தீவிரமாகி இருக்கு. குறிப்பாக அவர்களை நோக்கிய அரசியல் நகர்வுகளும் தீவிரமாகி இருக்கு. மிக முக்கியமாக பல்வேறு கட்சியினரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அந்த வாழ்த்துக்களுக்கு பின்னாடி கூட்டணிக்கான ஒரு அச்சாரமாகவும் ஒரு தூண்டில் போடுவதாகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க அரசியல் விமர்சகர்கள். முதன்மையாக பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் குறிப்பாக செய்தியாளர்கள்ட்ட இதற்கு முன்பாகவே அவர் பேசினப்ப கூட்டணி சம்பந்தமாக பொதுவாகவே தேர்தல் நேரத்தில் தான் பேச முடியும், அதே நேரத்தில் தேர்தல் கூட்டணி சம்பந்தமான முடிவை தம்பி விஜய் தான் எடுக்கணும் அப்படின்னு விரிவாக பேசியிருந்தாரு சீமான்க. இதில் தொடக்கத்திலிருந்தே நாத்தாக்காவும் தாவேக்காவும் ஒரு நெருக்கமான உறவை கடைபிடித்தபடியே இருந்தாங்க. அந்த வகையில் விஜய் சீமான் கூட்டணி அமையும் அப்படின்லாம் ஒரு டாக் ஓடினது. இதில் விஜயுடைய கருத்து என்ன அப்படின்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்குள்ளாரையும் சில பல அதிர்வுகளையும் இது ஏற்படுத்த தவறலைங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா நடிப்பது நாடாளும் தகுதி அல்ல அப்படின்னு தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்தபடியே இருந்தார் திரு சீமான். முக்கியமாக திரு கமல், திரு ரஜினி அவங்கள அட்டாக் செய்கிறதுல இனி எந்த நடிகருக்கும் கட்சி தொடங்கவே ஆசை வரக்கூடாது அப்படின்லாம் ஏற்கனவே சீமான் பேசியிருந்தாருங்க. அப்படிலாம் பேசிட்டு இப்போ திடீர்னு விஜயோட கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னா அதை எப்படிங்க ஏற்றுக்க முடியும், எந்த முகத்தை வைத்து கொண்டு பயணிக்க முடியும் அப்படிங்கிற கேள்விகள் குமுறல்கள்லாம் உள்ளுக்குள்ளார இருந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கு. ஏன்னா அவருமே அதே நடிப்பு துறையிலிருந்து தானே வராரு விஜய். ஆனாலும் இந்த இடத்துல விஜயுடைய கூட்டணியை ரொம்பவே விரும்புகிறாரு சீமான். ஏன்னா விஜய் முன்வைக்கக்கூடிய அந்த அரசியல் நகர்வுகளும் பார்த்தோம்னா ஏறக்குறைய தமிழ் தேசியம் அப்படிங்கிற அந்த கருத்தியலோடு இருக்கு. ஏற்கனவே தமிழ் தேசியத்துக்காக தொடர்ந்து களமாடிட்டு இருக்காரு சீமான். ஸோ ரெண்டு பேரும் தனித்து இயங்கி வாக்குகள் பிரியறதை விட ஒருங்கிணைந்தா வாக்குகள் சேரும் அப்படிங்கிறதும் அவருடைய நிலைப்பாடு. அதே நேரத்தில் கூட்டணியை விரும்பினாலும் அது தன்னுடைய தலைமையிலான கூட்டணியாக இருக்கணும், தான் தான் அதில் முதன்மை பாத்திரத்தை வகிக்கணும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சி சீமான் அவங்களுடைய நிலைப்பாடாக இருக்கு. முதலமைச்சர் வேட்பாளராக மற்றொரு கட்சியை சார்ந்த ஒருத்தரை முன்னிறுத்த இந்த இடத்துல விஜய் டீமு தவெக விரும்பவில்லை. முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிறப்ப முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறது விஜய் அவரை முன்னிறுத்தினா மட்டும்தான் அது சரியா இருக்கும் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்தினருடைய நிலைப்பாடாக இருக்குது. ஸோ இந்த இடத்துலயே ரெண்டு பேருக்கு இடையில ஒரு ஒரு விதமான ஒரு விரிசல் வந்து இருந்துட்டு இருக்குங்க. ஆனாலும் தமிழ், தமிழர், தமிழ்நாடு அப்படிங்கிற அரசியலில் ரெண்டு பேரும் பயணிக்கிறதால கராராக எதிர்த்து கொள்வதில்லை. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், விஜய் அவருக்கு கேரளாவில், கர்நாடகாவில், இது நார்த் இந்தியாவில் எல்லா இடங்கள்லையும் எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க. கேரளாவில் விஜய் மக்கள் இயக்கமே நல்ல வலுவாகவும் இருக்காங்க. அங்கே மும்பையிலையும் நிறைய இருக்காங்க. இந்த இடத்துல நாம் தமிழரோடு இணைந்து பயணிக்கிற நேரத்தில் மொழி வழி சிறுபான்மையினராக இருப்பவர்களுடைய அந்த ஆதரவை இழக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு ஒரு அச்சம் விஜய் டீம் நிர்வாகிகள்கிட்ட இருக்கு. ஸோ இதை ஒட்டியும் சில பல ஆலோசனைகள் ஓடிக்கொண்டிருக்கு. இருந்தாலும் நட்பு சக்தியாக பார்க்கறதால கராராக எதிர்ப்பதில்லை. அடுத்து முன்னாள் ஆளுங்கட்சி பக்கம் வருவாங்க அதிமுக முன்னாள் அமைச்சரான திரு செல்லூர் ராஜு. நம்முடைய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களைப் போல சம்பாதித்த காசை மக்களுக்கே திருப்பி கொடுக்க நினைக்கிறாரு நடிகர் விஜய். அதனால விஜய் எனும் இளைஞர் அரசியலுக்கு வரதை நாங்கள் வரவேற்கிறோம். அவர் அரசியலுக்கு முழுமையாக வந்த பிறகுதான் அவருடைய கொள்கை இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். விஜய் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் நல்லதுதான், ஆனால் கூட்டணி உள்ளிட்ட எல்லாவற்றையும் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் எங்களுடைய எடப்பாடி க பழனிசாமி அவருக்கு தாங்க இருக்கு அப்படின்னு பேசியிருக்காருங்க செல்லூர் ராஜு. இப்படி பேசினாலும் இன்னொரு பக்கம் ஒரு இளைஞர் அரசியலுக்கு வரதை திமுக விரும்பல, தடுக்கிறாங்க. தவெக நிகழ்ச்சிகளுக்கு எக்கச்சக்கமான கட்டுப்பாடு போடுறாங்க, அனுமதி மறுக்கிறது திமுக, இது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு செல்லூர் ராஜு பேசியிருக்காருங்க. அதே போல முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் உள்ளிட்ட பல்வேறு முன்னாள்களும் விஜய் அவருக்கு சப்போர்ட்டிவாக, அதாவது டிஎம்கே அட்டாக்கையும் அடிக்கடி செய்த வண்ணம் இருக்காங்க. இதுல முக்கியமா முன்னாள் அமைச்சரான திரு தம்பிதுரை, மாநிலங்களவை உறுப்பினர், அவரு நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவதால திமுகவுடைய வாக்குகள் மிகப்பெரிய சேதாரத்தை சந்திக்கும், பெரிய அடி வீழும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக தமிழ்நாட்டில் வெல்லும் அப்படின்னு பேசியிருக்காருங்க. இப்படி தொடர்ந்து இப்படி தொடர்ந்து டிஎம்கே அட்டாக், குறிப்பாக விஜய்க்கு ஒரு பாசிட்டிவான ஃபேஸை அதிமுகவினர் காட்டிய வண்ணம் இருக்காங்க. இவை எல்லாமே அதனுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி அவருடைய ஒப்புதல் இல்லாமல் இருக்குமா அப்படிங்கிற கேள்வியும் வருதுங்க. இது சம்பந்தமாக அவரோடு பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்களோ நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு எதிர்பார்க்காத தோல்வியை சந்திச்சிருக்கு. அதிலிருந்து மீண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்ல வேண்டும். இன்னொரு பக்கம் திருமதி வி கே சசிகலா, திரு ஓபிஎஸ், திரு டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் வந்து வரல, சேர்த்துக்காததால தான் தோல்வியை சந்திச்சிட்டோம் அப்படின்னு ஒரு பரப்புரை தீவிரமாக்கப்பட்டிருக்கு. அப்படி கிடையாது, இருந்தாலும் அதை வைத்து அதிமுகவை டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவை எல்லாவற்றையும் சரி கட்டணும் அப்படின்னா ஒரு வலுவான ஃபேஸ் கூட்டணிக்கு வந்தால் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் புதிதாக களத்துக்கு வரக்கூடிய விஜய் அவருடைய கட்சி அதிமுக கூட்டணிக்கு வந்தால் அது கூடுதல் பலமாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ், தமிழர், திராவிடம் அப்படிங்கிற அந்த அரசியலோடு இணைந்து பணியாற்றக்கூடியவர்கள் அதிகாரத்துக்கு வந்ததாகவும் இருக்கும். இந்த இடத்துல பிஜேபிக்கும் ஒரு செக் வச்சதாகவும் இருக்கும் அப்படின்னும் எடப்பாடி அவங்களுடைய டீம் வந்து கருதுறாங்க. அதனாலையும் பாசிட்டிவாக எந்த சிக்னலும் கொடுக்கலைனாலும் விஜய் சம்பந்தமாக நெகட்டிவாக எந்த ஸ்பீடு பிரேக்கும் போடுவதில்லை அப்படின்னும் இந்த பின்னணிகளை போட்டுடைக்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். ஆனால் இவை எல்லாவற்றையும் விஜயுடைய தவெக எப்படி பார்க்குறாங்க? அதே விஷயம்தான். முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அவரை வந்து முன்னிறுத்துவதால் அங்கே எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி ஆதரவு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே குறைவுங்க. சரி, இப்படி தமிழ்நாட்டு கட்சிகள் ஒரு பக்கம் முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்கன்னா இன்னொரு பக்கமோ ஒருத்தர் மாமா மச்சான் அப்படின்லாம் புது உறவு எல்லாம் சொல்லி டிசைன் டிசைனாகவும் பேசியிருக்காருங்க. கூட்டணிக்கு ஒரு வகையில் சிக்னலும் கொடுத்துருக்காருங்க. வேற யாரும் இல்லை, பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை. அவர் சொன்னதில் முக்கியமான விஷயத்தை அப்படியே பதிவு பண்ணுறேன். யார் வேணாலும் கூட்டணிக்கு வரலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் திமுகவும் அதிமுகவும் பங்காளிகள், எந்த பங்காளியுடனும் சேரப்போவதில்லை. எங்கள் தலைமையில் மாமா மச்சான் கூட்டணி வேற்றுமையில் ஒற்றுமையாகும். நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் மாமா மச்சான் தாங்க. அதனால் அவர் மாமா மச்சான் கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் ஏற்போம் அப்படின்னு சுற்றி வளைச்சு எனக்கு ஒரு சீட்டை கொடுங்க அப்படிங்கிற ரீதியில் இடம் போட்டிருக்காரு அண்ணாமலை. ஆனால் இதை இன்னொரு பக்கம் கமலாலய சீனியர்களே பெருசாக ரசிக்கலைங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாநில தலைமையுடைய தலைமையில் ஆட்சியை அமைப்போம் அப்படிங்கிறது தான் பாஜகவுடைய இலக்காக இருக்குது. இன்னும் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவுக்கு டஃப் ஃபைட் கொடுக்கக்கூடிய கட்சியாக பாஜக தான் இருக்கும் அப்படின்னு தீவிரமாக நடைபோட்டு கொண்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் விஜய்க்கு கூட்டணிக்கு கிரீன் சிக்னல்லாம் கொடுத்து அங்கே வந்து ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கறதெல்லாம் பெருசாக சரியா இல்லை. அப்போ விஜயை தான் முதன்மைப்படுத்துவதாக இருக்கும். பாஜக இங்கே தமிழ்நாட்டில் தனித்த தளம் அமைக்கணும்னு இருக்கும். அந்த வேலைகள் இதனால் தடைபடும் அப்படின்னு குமுறுறாங்க கமலாலய சீனியர்கள். அதே நேரத்தில் விஜய் அவங்களுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் பாஜகவை ஒரு தேசிய கட்சியாக பார்க்குறாங்க. விஜய் கட்சியுடைய கொள்கைகள் எல்லாமே தமிழ், தமிழர், தமிழ்நாடு அப்படிங்கிற மண் சார்ந்த அரசியலை, இங்கே இருக்கக்கூடிய பண்பாட்டை, அதாவது மதச்சார்பின்மை, சகோதரத்துவம், சமத்துவம், சமூக நீதி, மொழியுரிமை உள்ளிட்ட பல கூறுகளில் அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. அது பாஜக முன்வைக்கக்கூடிய அரசியலுக்கு எதிரானதாகவும் இருக்கு. அதனால பாஜக பக்கம் கூட்டணிக்கு போக வாய்ப்புகள் இல்லை. இன்னொரு பக்கம் அண்ணாமலை ஒரு விஷயத்தை பேசுறாருன்னா அதுல உள்ளர்த்தம் வேறாகவும் இருக்கும். நெருங்கி வந்து டோட்டலாக டேமேஜ் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு எல்லையோடு நிறுத்த தான் தவெக நிர்வாகிகள் கருதுறாங்க. ஸோ இப்போதைக்கு கூட்டணி சம்பந்தமாக எந்த முடிவும் எடுக்காமல் தங்களுடைய இலக்குகளை நோக்கி, அதாவது கட்டமைப்பை வலுப்படுத்துவது, அதிக அளவிலான உறுப்பினர்களை, கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கட்சியில் சேர்த்துவது, உடனடியாக மாநாடு நடத்துவது, அதற்கடுத்து சுற்றுப்பயணம் உள்ளிட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நோக்கிய பயணத்தை தான் தீவிரப்படுத்துகிறாங்க. கூட்டணி சம்பந்தமான இந்த டாக் எல்லாமே தனக்கு பாசிட்டிவான இமேஜை கொடுக்கும் அப்படின்னு அமைதியாகவே எல்லாவற்றையும் கடந்து போகிறார் விஜய் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய மூத்த மூத்த தவெக நிர்வாகிகள். டார்கெட் சவுத் முக்குலத்தோர் மாசேக்களிடம் சீக்ரெட் சர்வே எடுத்த எடப்பாடி. ஒரு பக்கம் நடிகர் திரு விஜயுடைய தமிழக வெற்றி கழகம் அங்கே சில பாசிட்டிவான நகர்வுகளை அதிமுகவுடைய மாஜிக்கள் எடுத்துட்டு இருக்காங்கன்னா, இன்னொரு பக்கம் அதிமுகவை வலுப்படுத்தக்கூடிய வேலைகள்லையும் தீவிரமாக ஈடுபட்டு கொண்டிருக்காங்க பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவங்களுடைய டீம். முக்கியமாக மோசமான மக்களவை தோல்விக்கு சவுத்து ஒரு காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து முக்குளத்து சமூக வாக்காளர்கள் நம்ம அதிமுக விட்டு ரொம்பவே விலகி போயிட்டாங்க, இதை சரி செய்யணும் அப்படின்னா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், திரு டிடிவி தினகரன், திருமதி வி கே சசிகலா இவங்களை கட்சிக்குள்ளார கொண்டு வரலாம். அதாவது இணைப்பு குறித்து தொடர்ந்து வலியுறுத்துறாங்க பலருமே. ஏற்கனவே ஆறு மாஜிக்கள் இணைப்பு சம்பந்தமாக பேசினாங்க சேலம் கூட்டத்தில். அதுக்கப்புறம் மக்களவை தேர்தல் தோல்வி சம்பந்தமான ஆலோசனை கூட்டத்தில் இது சம்பந்தமான டாக் வெளிப்பட்டது. தொடர்ந்து இப்படியான விஷயம் பேசப்பட்டு கொண்டே இருக்கு. இதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவே முக்களத்து மாவட்ட செயலாளர்களிடம் ஒரு சீக்ரெட் சர்வேவே எடுத்திருக்காரு எடப்பாடி. இதுல தான் மிக பெரும்பான்மையான மாசேக்கள் அவங்களுக்குன்னு அந்த மூன்று பேருக்குன்னு தனி செல்வாக்கே இல்லைங்க அப்படின்னு சொல்லி வச்ச மாதிரி பேசியிருக்காங்க. ஆனாலும் அச்சமூக மக்கள் உங்களை மட்டும் கிடையாது, எங்களையுமே எதிரிகளாகத்தான் பார்க்குறாங்க, எப்படி இதை சரி செய்யறதுன்னே தெரியலைங்க தலைவர் அப்படிங்கிற ரீதியில அவங்களும் நாசுக்காக புலம்பியிருக்காங்க. அதே நேரத்தில் வட தமிழ்நாட்டு மாசேக்களுடைய மனநிலை முற்றிலுமே வேறாக இருந்ததுங்க. இணைப்பு அவசியம் இல்லைங்க, ஆனாலும் எல்லா மாவட்டங்களிலும் அமோகமாக நம்ம வெற்றி அடைஞ்சால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கை நாம் அடைய முடியும். அதுக்கு நீங்கள் தாங்க தலைவரை நல்ல முடிவை எடுக்கணும் அப்படின்னும் தங்கள் பங்குக்கு தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்திருக்காங்க. இதெல்லாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அமைப்பு ரீதியாக சில பல மாற்றங்களை கொண்டு வரலாம் அப்படின்லாம் எடப்பாடி முடிவு எடுத்தார். அதாவது இரண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாசு அப்படிங்கிற மாதிரி சில அதிரடிகளை காட்டலாம்னு நினைச்சாரு. ஆனால் பல்வேறு சீனியர்களும் சில மாஜிக்களுமே அதற்கு முட்டுக்கட்டை போட்டாங்க. இருந்தாலும் இதெல்லாம் கடந்து நிலைமையை சரி செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்க சில புது வியூகங்களையும் வகுக்க தொடங்கியிருக்காரு எங்களுடைய எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய மாங்கனி மாவட்டத்து ரத்தத்தின் ரத்தங்கள். மாதந்தோறும் ஆர்ப்பாட்டம், மாவட்டத்துக்கு ஒரு பொதுக்கூட்டம், சூறாவளி சுற்றுப்பயணம், டூர் மோடில் எடப்பாடி. அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் இருபதே மாதம் இருக்கு. அந்த தேர்தலை குறிவைத்து புதிது புதிதாக விஜய் போல பலரும் களத்துக்கு வராங்க. ஸோ எல்லோரையும் சமாளித்து அதிமுக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்றால் நாம் தீயாக வேலை பார்க்கணும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் நம்முடைய பொதுச் செயலாளருடைய கால் பட்டு விட வேண்டும். எல்லா பக்கமும் ரத்தத்தின் ரத்தங்கள் சூறாவளியாக வலம் வந்தால் மட்டும்தான் ஆளும் கட்சியை கடுமையாக அட்டாக் செஞ்சு பயணத்தை தீவிரப்படுத்தினால் மட்டுமே ஆட்சி பொறுப்புக்கு வர முடியும் அப்படிங்கிறாங்க பல்வேறு சீனியர்கள். அதற்கேற்பவே கட்சியில் கிட்டத்தட்ட ஒன்பது மண்டலங்கள் இருக்கு. ஒன்பது மண்டலங்கள்லையும் பொதுக்கூட்டம் நடத்தலாமா அப்படின்னு ஆலோசிக்கப்பட்டதுங்க. ஆனால் பெரும்பாலான சீனியர்களும் மாஜிக்களும் நம்ம கட்சியில் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணுக்கும் மேற்பட்ட மாவட்ட அமைப்புகள் இருக்குங்க. ஸோ இந்த எண்பத்தி மூணு மாவட்ட அமைப்புகள்லையும் நீங்கள் பொதுக்கூட்டம் உங்கள் தலைமையில் நடத்தப்பட்டால் கட்சியுடைய தொண்டர்கள் எழுச்சி பெறுவார்கள். அதாவது ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறதுக்காக ஒரு மாவட்டத்துக்கு நீங்கள் வரீங்க அப்படின்னா முதல் நாளே வந்துடுவீங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள்கிட்ட நீங்கள் பேச வேண்டி வரும். அவங்க நிறைய கருத்துக்களை பேசுவாங்க. இதன் மூலமாக தலைமைக்கும் மாவட்டத்துக்கும் ஒரு இணைப்பு ஏற்படும். எல்லோரும் நெருக்கமாக பயணிக்கிறப்ப மாவட்டத்துடைய மனநிலை என்ன அப்படின்னு தலைமையும் புரிஞ்சிக்க முடியும், தலைமை கிட்ட எதையும் மனசு விட்டு பேச முடியும் அப்படின்னு மாவட்டங்களுக்கும் உணர்வு வரும், மாவட்டங்களுக்கும் நம்பிக்கை வரும். அப்போ ரெண்டு பேரும் இந்த புள்ளியில் இணையிறப்ப ஒரு ஐக்கியம் ஏற்படுது இல்லையா? தலைமைக்கும் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்குமான இடைவெளி குறைகிறது. இதைத்தான் நம்முடைய அம்மா முந்தைய காலங்களில் கடைபிடிச்சாங்க. அதையே நம்முடைய பொதுச் செயலாளரும் கடைபிடிச்சா எண்பத்தி மூன்று மாவட்டங்களிலும் பொதுக்கூட்டம் நடத்தி குறிப்பாக ஆளும் திமுக, சென்ட்ரல் ஆளுகின்ற பாஜக இவங்களுடைய அரசியலை மக்கள்கிட்ட மோசமான அரசியலை அம்பலப்படுத்தினால் நிச்சயமாக அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கை கொடுக்கும் அப்படின்னும் சில பல ஆலோசனைகளையும் முக்கியமான சீனியர்களும் சில மாஜிக்களும் முன் வச்சிருக்காங்க. இவை எல்லாமே எடப்பாடியுடைய முகத்துல மலர்ச்சியை உருவாக்கியிருக்குங்க. இதற்கு அடுத்து கூட்டணி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வலுவான கூட்டணி அமைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, ஆனால் பாஜக இருக்காது அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்திருக்காரு எடப்பாடி. முக்கியமா திமுக கூட்டணிக்குள்ளார சலசலப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஆளும் திமுக அரசை அங்கொன்றும் இங்கொன்றுமாக கண்டித்து கூட்டணி கட்சியினர் இரண்டு இடதுசாரிகளாகட்டும் விசிகாவாகட்டும் சில விமர்சனங்கள், கண்டன ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியாக இருக்குது. அதனால் முன்பு கொடுத்த அந்த தொகுதிகளை அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க, கணிசமான தொகுதிகளை எதிர்பார்ப்பாங்க. கணிசமான தொகுதிகளை திமுக கொடுக்க முன் வராது. ஸோ இந்த முரண்பாடும் தேர்தல் நெருங்குற நேரத்தில் அதிகரிக்கும். இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணிக்கு யார் சென்றாலும் அதை எதிர்க்கும் அணியில் எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்கும் அப்படின்னு அதனுடைய செயலாளர் தோழர் திரு பாலகிருஷ்ணன் அவரும் இப்போ சமீபத்தில் பேசியிருக்காரு. அதாவது பொடி வச்சு பேசியிருக்காரு இல்லையா. சமீபத்தில் கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய நாணய வெளியீட்டு விழா, இன்னொரு பக்கம் ஆளுநருடனான திமுக முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களுடைய அந்த தேநீர் விருந்து, இது எல்லாமே கூட்டணி கட்சிகளை ரொம்பவே முகம் சுளிக்க வச்சிருக்கு. அப்படியே கடுகடுன்னு இருக்காங்க. திமுக மீது வீசப்படுகின்ற அந்த கல்லடிகள் எல்லாவற்றையுமே நாங்கள் குறுக்க புகுந்து நாங்கள் அதை சுமந்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் திமுக கொஞ்சம் கூட கூட்டணி கட்சிகளுடைய உணர்வை புரிஞ்சிக்கிறது இல்லை அப்படின்னு குமுறிக்கிட்டு இருக்காங்க. இது தேர்தல் நெருங்க நெருங்க அதிகரிக்கும். பாஜக திமுக கூட்டணி நெருங்கும். இன்னொரு பக்கம் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பிளவுபடும். திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வெறுப்புல வெளியில வருவாங்க. அந்த நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பல்வேறு கணக்குகளையும் போட்டபடி இருக்காரு எடப்பாடி. ஸோ கூட்டணி வலுவான கூட்டணி அமையும். இன்னொரு பக்கம் மாவட்டம் தோறும் பொதுக்கூட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் மாதம் ஒரு ஆர்ப்பாட்டமாவது சட்டம் ஒழுங்கு சிக்கல்ல இருந்து தமிழ்நாட்டு மக்கள் சந்தித்து கொண்டிருக்கிற பிரச்சனைகளை கையில் எடுத்து தீவிரமாக ஆளும் திமுகவுக்கு எதிராக ஆர்ப்பாட்ட அரசியலை முன்வைப்பது, ஒன்றிய அளவில், நகர அளவில், கிளை அளவில் வாரந்தோறும் ஒரு ஆர்ப்பாட்டமாவது நம்ம நடத்துவதற்கு டார்கெட் வச்சுக்கணும். இப்படி எல்லா மாவட்டங்களிலும் எல்லா கிளைகளிலும் தெருக்களிலும் ஆளும் திமுக சரியாக செயல்படலை அப்படின்னு அதிமுக மக்களுக்காக குரல் கொடுத்தால் அவை எல்லாமே ஒரு புள்ளியில சேரும் பொழுது அதிமுகவுக்கு ஆதரவாக மாறும். இதை ஒருங்கிணைக்கக்கூடிய வகையில் ஒரு மெகா சுற்றுப்பயணத்தை இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் போகவும் எடப்பாடி திட்டமிட்டிருக்காரு. ஸோ ஜெட் வேகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டார்கெட்டை நோக்கி பயணத்தையும் தீவிரப்படுத்துறாங்க. நிச்சயமாக தாக்கம் செலுத்துவோம் அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய நிர்வாகிகளும் அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்களும். டார்கெட் டூ ஹண்ட்ரட் டூருக்கு தயாராகும் உதயநிதி. ஒரு பக்கம் மாவட்டம் தோறும் பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு தீவிரமான டூர் மோடுக்கு தயாராகின்ற திரு எடப்பாடி, இன்னொரு பக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டஃப் ஃபைட் கொடுக்க போவது பாஜக தான் அப்படின்னு குறிவைத்து களமாடுகின்ற பாஜக. இதன் தொடர்ச்சியாகவே கட்சி மாநாடு அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் புதிய ஃபோர்ஸாக அதை நோக்கி பயணிக்கின்ற நடிகர் திரு விஜய். இப்படி மும்முனை தாக்குதலை திமுக சந்திக்க இருக்குங்க. இவை எல்லாவற்றையும் சரிக்கட்ட முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலின் களத்தில் இறக்கிவிடப்பட்ட முக்கியமான அந்த தளபதி அப்படின்னு சொன்னா அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் தாங்க. அவர் கையில டார்கெட் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற அசைன்மெண்ட்டையும் அறிவாலயம் கொடுத்திருக்குங்க. இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். அதற்கேற்பவே போன மக்களவை தேர்தலுடைய அந்த ஒட்டுமொத்தமான ஓட் லிஸ்ட்டு, அதில் எந்தெந்த பூத்தில் திமுக குறைந்த வாக்குகளை பெற்றிருக்கு, எங்கெங்கெல்லாம் எப்படி செயல்படணும் அப்படின்னு பூத் வாரியாகவே வேலைகளை இப்போவே தொடங்கிட்டாங்க. தேர்தலுக்கான அந்த ஒருங்கிணைப்பு குழு, திமுகவுடைய ஐவர் குழு, இதில் இளைஞர் அணியினரை தீவிரமாக களத்தில் இறக்கி விட்டுருக்காங்க. எந்தெந்த பூத்தில் குறைஞ்சிருக்கு வாக்குகள், அவங்கக்கிட்ட என்னென்ன விஷயங்களை கொண்டு போய் வாக்குகளை நம் பக்கம் திருப்பணும் அப்படின்னு பிரித்து பிரித்து வேலைகளை கொடுக்க தொடங்கிட்டாங்க. இந்த இரண்டு ஆண்டுகளில் அவங்க தீவிரமாக செயல்பட்டால், குறிப்பாக இளைய சமூகத்தினரை டார்கெட் செய்து களத்தில் தீவிரமாக களமாடினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துவிடும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இரண்டாவதாக, முன்பு மு க ஸ்டாலின் முன்னெடுத்த நமக்கு நாமே சுற்றுப்பயணம் போல தமிழ்நாடு முழுக்கவே கிராமம் கிராமமாக ஒரு அரசியல் சுற்றுப்பயணம் போகவும் திட்டமிட்டிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியுடைய சாதனைகள், மக்கள் நல திட்டங்கள் எந்த அளவுக்கு ஒவ்வொரு வீட்டையும் நிரப்பியிருக்கு, குறிப்பாக பெண் வாக்காளர்களை அதிக அளவில் டார்கெட் செய்து பெண்களுக்கு இந்த ஆட்சியில் என்னென்ன நன்மைகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் முக்கியமான கிராமங்கள்லையும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்காரு உதயநிதி ஸ்டாலின். இப்படி தமிழ்நாடு முழுக்க சூறாவளி பயணம் செய்யும் பொழுது மக்களோடு கூடுதல் நெருக்கமும் ஏற்படும். ஆளுங்கட்சியாக இருந்தாலும் மக்களோடு நெருக்கமாக பயணிக்கிறாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் பெற முடியும். இது உதயநிதி ஸ்டாலினுடைய எதிர்கால அரசியலுக்கும் அடித்தளம் போட்டதாகவும் இருக்கும் அப்படின்னு மும்முனை கணக்கு போட்டு தீவிரமாக வியூகங்களையும் வகுக்க தொடங்கியிருக்கு திமுகவுடைய தலைமைங்க அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய சில சீனியர் அமைச்சர்களும் முக்கியமான தலைவர்களும். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. தமிழ்நாட்டில் தற்போது முக்கியமான அரசியல் கட்சிகள், தலைவர்கள் மக்களை நோக்கி சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற முடிவில் இருக்காங்க. டூர் மோடுக்கு பெரும்பாலானவங்க வந்திருக்காங்க அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது. இது சுயநலமான வாக்குக்கான மக்களை தேடிய பயணமாக இல்லாமல் வாக்காளர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான உளப்பூர்வமான பயணமாக இருந்தால் எந்த வாக்காளர் பெருமக்களும் உங்களை கைவிட மாட்டார்கள். அரசியல் தலைவர்கள் புரிஞ்சிக்கணும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திறமைக்கு மரியாதை. வேலம்மாள் நெக்சஸ் தன்னுடைய மாணவரான உலகின் number one chess player grand master Gukesh அவர்களுக்கு அவரின் திறமையை அங்கீகரிக்கும் விதமாக பென்ஸ் காரை பரிசாக வழங்கி கௌரவித்துள்ளது.